ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த அழகான டியூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்கிற இந்த 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அழகான 2 BHK வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளார முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த 2 BHK வீடு ஈரோடு மாவட்டத்தில் திண்டலில் தாங்க அமைஞ்சிருக்கு. எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, திண்டலில் வந்து வீடு இருந்தால் சொல்லுங்கள், திண்டலில் வீடு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. இப்போ நாம் திண்டலில் வந்து ஒரு வீடு நமக்கு வந்திருக்குதுங்க வேலைக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு வாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. 1380 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1700 சம்திங் வந்து உங்களுக்கு பில்டிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளார போய் வீட்டை எப்படி பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். நல்லா பெரிய கார் நிறுத்துகிற மாதிரியே ஸ்பேசியஸாக ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. டோர் வந்து தேக்கூட்டில் தாங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளார போய் பார்த்துருவோம் வாங்க. ஹால் வந்து நல்ல பெரிய சைஸாகவே 16க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக 2 விண்டோ கொடுத்துருக்காங்க ஹாலில். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த வீடு வந்து டியூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. இது கிச்சன் வித் டைனிங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பண்ணால் இந்த வீடு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கிச்சனில் வந்து பேக் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ஒன்று வந்துடுதுங்க. அவுட்டர் பாத்ரூம் இந்தியன் டைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் போய் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பெட்ரூமே வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. 11க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. இப்போ நம்ம மேலே போய் உங்களுக்கு மேலே இன்னொரு பெட்ரூம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்த்துருவோம். நான் முதலே சொன்ன மாதிரிங்க, திண்டலில் வந்து வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திண்டலில் வந்திருக்குங்க வேலைக்கு. இப்போது நம்ம செகண்ட் பெட்ரூம் வந்துட்டோங்க. செகண்ட் பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. 11க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வித் அட்டாச் பாத்ரூமோடைங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி தனியாக கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னாவே தெரியுதுங்க, எல்லா குடியிருப்புகள் இருக்கிற ஏரியாவில் தான் கொடுத்துருக்குதுங்க. சைட்டும் நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நமக்கு சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.